மூன்று முடிச்சு சீரியலில் சூர்யா நிதானம் இல்லாமல் எப்போவுமே குடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மற்றவர்களின் உணர்வை புரிந்து கொள்ளாத அளவிற்கு சில விஷயங்களை செஞ்சிடுவார். அதிலும் அம்மாவை காயப்படுத்த வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கும் போக தயார். சுந்தரவல்லியை பழிவாங்க நந்தினியை பகடக்காயா பயன்படுத்தி வருகிறார். இதனால் நந்தினி, நமக்கு திருமண வாழ்க்கையே வேஸ்ட்டு, அதுவும் சூர்யாவுடன் சேர்ந்து வாழ்வது என்றால் புரோஜனமே இல்லை என்ற மனப்பக்குவத்தில் இருக்கிறாள். இதனால் மாமனாரிடம் கொடுத்த வாக்கின்படி சூர்யாவை எப்படியாவது குடிப்பழக்கத்தில் இருந்து தடுத்து தடுத்துவிட்டால் மறுபடியும் கிராமத்துக்கு போகலாம் என்று பல வேலைகளை நந்தினி செய்கிறாள். ஆனால் அர்ச்சனா உள்ளே புகுந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டார். இருந்தாலும் நந்தினி மற்றும் சூர்யா தனியாக நேரத்தை செலவழித்தால் அவர்களுக்கிடையே புரிதல் இன்னும் அதிகமாக இருக்கும் என்பதற்காக மாமனார் யாருக்கும் தெரியாமல் ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்பி வைத்தார். அங்கே போன பிறகு இவர்களுக்கிடையே புரிதல் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகி வருகிறது என்பதற்கேற்ப சில காட்சிகள் திருப்திகரமாக இருந்தது. ஆனால் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அர்ச்சனா நந்தினி வாழ்க்கைக்குள் ஆமை மாதிரி புகுந்து கெடுப்பதற்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துவிட்டார். அர்ச்சனாவின் சூழ்ச்சியை எதையும் புரிந்து கொள்ளாத நந்தினி அர்ச்சனாவை முழுமையாக நம்பினாள். ஆனால் அர்ச்சனா சூர்யாவிடமிருந்து நந்தினியை பிரிக்க வேண்டும் என்பதற்காக நந்தினி குடிக்கும் பாலில் தூக்க மாத்திரையை கொடுத்து அர்ச்சனா அவளுடைய ரூம்பில் தூங்க வைத்து விட்டார். பிறகு சூர்யா தூங்கி கொண்டிருக்கும் போது யாருக்கும் தெரியாமல் சூர்யாவின் பக்கத்தில் அர்ச்சனா தூங்கி கொண்டு இருக்கிறாள். இது எதுவும் தெரியாமல் குடித்துவிட்டு போதையில் இருந்த சூர்யாவுக்கு பக்கத்தில் படுத்திருப்பது நந்தினி தான் என்று நினைக்கிறார். பிறகு அர்ச்சனா யாருக்கும் தெரியாமல் காலையில் எழுந்து வெளியே போய்விடுகிறாள். பிறகு ரூம்புக்குள் வந்த நந்தினியிடம் ஏன் தூங்கி கொண்டிருக்கும் போது காலால் உதைத்த என்று சூர்யா கேட்க, அதற்கு நந்தினி, நான் உங்கள் பக்கத்தில் படுக்கவே இல்லை, இந்த ரூம்புக்கு நான் வரவே இல்லை, நேற்று அர்ச்சனா ரூமில் தான் நான் தூங்கினேன்னு சொல்ல, உடனே சூர்யா நம்ம பக்கத்தில் படுத்தது யாரு என்று யோசிக்கிறார். நிதானம் இல்லாமல் இருக்கும் சூர்யாவிற்கு எந்த ஒரு விஷயமும் புத்திக்கு எட்டாமல் தான் இருக்கு. இதை அர்ச்சனா அவளுக்கு சாதகமாக பயன்படுத்தி நந்தினியை சூர்யாவிடம் இருந்து நிரந்தரமாக பிரிப்பதற்கு சுந்தரவல்லியுடன் கூட்டணி சேர்ந்து விட்டார். எப்போது சூர்யா குடிப்பதை நிறுத்திவிட்டு புத்தியுடன் இருக்கிறாரோ அப்பொழுதுதான் நந்தினி சூர்யா மனதார ஒன்று சேர்வார்கள். அதுவரை அர்ச்சனா சுந்தரவல்லி தொடர்ந்து நந்தினிக்கு டார்ச்சர் செய்து கொண்டுதான் வருவார்கள். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.